السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال الله تعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها. صدق الله العلي العظيم، صدق رسوله النبي الكريم. أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தாவதாக. அல்லாஹ்வுடைய பேரன்பும் பேரருளும் மூமின்களாகிய நம் அனைவரும் உயிருக்கு உயிரான உயிரும் மேலான உத்தம திருநபி கண்மணி காத்தமுன் நபி முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், அவர்கள் பின்பற்றி வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேச செல்வர்களான வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இந்த அற்புதமான ரபியுல் ஆஹிர் மாதத்தினுடைய முதல் ஜும்மா, இந்த சங்கத்திற்குரிய ஜும்மாவை மஜ்லிஸில் ஒன்று கூட இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய பேரன்பும் பேரருளும் என்றென்றும் நீடித்து நிலைத்திருக்கட்டுமாக. ஆரம்பமாக நம் அனைவருக்கும் இறை அச்சத்தை கொண்டும் இஹ்லாஸ் என்ற உள்ள தூய்மையை கொண்டும் மௌத்திற்கு முன்பாக தௌபா என்ற ஒரு நல்ல நசீபை கொண்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லதார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பரிபூர்ணப்படுத்தப்பட்ட இந்த தீனில், இந்த இஸ்லாத்தில் நமக்கென்று சில முக்கியமான கொள்கைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு வைத்திருக்கிறான். அந்த கொள்கையுடைய அடிப்படை ஏகத்துவ கொள்கை என்பது மட்டுமல்ல, அடிப்படையான ஆணித்தரமான ஏகத்துவ கொள்கை என்பதையும் தாண்டி நம்முடைய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய தோழர் பெருமக்கள் வாழ்ந்து வழிகாட்டி சென்ற விஷயங்கள் குர்ஆனிய ஹதீஸுடைய அடிப்படையிலே நமக்கு சொல்லப்படக்கூடிய கொள்கைகள் இருக்கிறது. அது மிக மிக அவசியமான ஒன்று. அஜெண்டா, கொள்கை இல்லாத கட்சி என்றெல்லாம் சில அரசியல் கட்சிகளை விமர்சிக்கின்றார்கள் அல்லவா? இஸ்லாம் என்பது கொள்கை இல்லாத ஒரு மார்க்கம் அல்ல. இதற்கென்று ஒரு பாலிசி இருக்கிறது, கொள்கை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த இஸ்லாத்திற்குண்டான அடிப்படை கொள்கை ஏகத்துவ கொள்கையையும் தாண்டி பல கிளைகளை நமக்கு அமைத்து தருகிறது. ஆமன்து பில்லா என்பது மட்டுமல்ல, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொன்னால் மட்டும் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. அதை தாண்டி அடுத்தடுத்த ஸ்டெப் இருக்குது. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்றேன், மலக்குமார்களை கொண்டு நான் ஈமான் கொள்றேன், நபிமார்களை கொண்டு ஈமான் கொள்றேன், கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நடக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வின் பொறுப்பு என்று நான் நம்பிக்கை கொள்கிறேன். மரணத்தை நம்புகிறேன், மரணத்திற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையை நம்புகிறேன், அந்த கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம், கேள்வி கணக்கு உண்டு, விசாரணை உண்டு, சொர்க்கம் நரகம் உண்டு என்றெல்லாம் ஒருவர் முழுமையாக இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை, இந்த கொள்கையை அவர் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவர் மூமினாக ஆக முடியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாமிய கொள்கை சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் இங்கு நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி இதுதான். அல்லாஹ் நமக்கு எண்ணற்ற உபகாரங்களை செய்திருக்கிறான். அதில் பிரதானமான ஒரு உபகாரம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அவனை மட்டுமே வணங்கக்கூடிய, அவனிடம் மட்டுமே உதவி தேடக்கூடிய ஒரு சமூகமாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். அவன் அல்லாத யாரிடத்திலும் உதவி தேடுவது கிடையாது. அவன் அல்லாத யாரையும் வணக்கத்திற்குள்ளாக நாம் நினைத்துக் கொள்வதும் கிடையாது.
அவன் இல்லாமல் எதுவும் இல்லை என்ற ஒரு விஷயத்தின் அடிப்படையிலே ஈமானில் உறுதியாக இருக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்படிப்பட்ட ஒரு நியமத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம். அதைத்தான் நல்லா சொல்லி காட்டுறோம். நம்ம உங்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய அருட்கொடை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீங்க இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டது மிகப்பெரிய அருட்கொடை. இந்த ஏகத்துவத்தை உங்களுக்கு போதிக்கிறதுக்காக நம்ம அனுப்பின தூதரை நீங்க ஏற்றுக்கொண்டீர்களே, அவரும் ஒரு அருட்கொடை. யார்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மட்டும் அல்ல, அதையும் தாண்டி பலவிதமான நியமத்துக்கள் இருக்குங்கிறத நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். என்னென்ன நியமத்துக்கள் இருக்குது, என்னென்ன அருட்கொடைகள் இருக்குது அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்து அப்படியே 1 2 3 சொல்லி கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா உங்களால் என்ன செய்ய முடியாது? அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நியமத்துக்களை உங்களால் கணக்கிட முடியாது. எண்ணில் அடங்காத நியமத்துக்களை நம்ம செஞ்சிருக்கிறோங்கிற அல்லாஹ் தாலா. அதைத்தான் நம்ம ஆரம்பத்தில் ஓதி காட்டிய அந்த இறை வசனத்தில் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளை நீங்கள் என்னென்ன என்று நீங்கள் பார்க்க ஆரம்பித்தால், எண்ணி பார்க்க ஆரம்பித்தால், அதை உங்களால் என்ன செய்ய முடியும்? எண்ணி முடிக்க முடியாது. அவ்வளவு உபகாரங்கள் அல்லாஹ் தஆலா செஞ்சிருக்கிறார். அப்ப ஒவ்வொன்றா யோசிச்சோம்னா சுபஹானல்லாஹ், தூங்கி விழிக்கிறோம். விழிச்ச உடனே நம்ம என்ன செய்யறோம்? என்ன செய்யறோம்? பாத்ரூம் போறோம், துவா செய்யறோம், அல்லாஹ்வை புகழ்றோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹி நுஷூர். எதுக்கு இந்த அல்ஹம்துலில்லாஹ்? ஏன் சொல்லணும் இந்த அல்ஹம்துலில்லாஹ்? நைட்டு படுக்கும்போது சொன்னோம், அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து, யா அல்லாஹ் உன் பேரால நான் மௌத்தாரேன். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா, என்ன உன் பேரால எழுப்புவாயா, என்ன உயிர்ப்பிக்கக்கூடிய நீதான், மௌத்தாகக்கூடிய நீதான். அப்போ ஒரு சிறிய மௌத்து, தூக்கங்கிறது ஒரு சிறிய மௌத், அந்நௌம மௌத்து சகீர். அப்ப தூங்கி விழித்த உடல் அல்லாஹ்வை அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரனாக நம்ம அல்லாஹ்வை சிந்தனையில கொண்டு வர்றதுல இருந்து மறுபடியும் படுக்கைக்கு தூங்க போறது வரைக்கும் எவ்வளவு நியமத்துக்கள். அல்லாஹ் அக்பர். நம்ம விடக்கூடிய நியமத்துக்களிலே பிரதானமாக நினைக்கிறது இந்த மூச்சு காத்து தான். ஜாதி பேதம் இல்லாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் இணை வைக்கக்கூடியவர்களுக்கும் நிராகரிக்கக்கூடியவர்களுக்கும் எல்லாருக்கும் அல்லாஹ் பொதுவாக்கி கொடுத்த ஒண்ணு என்னது? இந்த சுவாசம், பிரீத்திங். இந்த சுவாசத்தினுடைய அருமை நமக்கு எப்ப தெரிஞ்சிச்சு? எப்ப தெரிஞ்சிச்சு? தெரிஞ்சிச்சு கொரோனாவுடைய காலத்துல வெண்டிலேட்டர் வைக்கும் போது தெரிஞ்சிச்சு.
சிலிண்டரை வச்சு மாட்டி விட்டு அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது தெரிஞ்சிச்சு. அந்த திணறல் வரும்போது தெரியும், அது வரைக்கும் தெரியாது. சராசரியாக ஒவ்வொரு நாளைக்கும் 21,000 தடவையிலிருந்து 22,000 தடவை வரை நம்ம என்ன செய்யறோம்? மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுகின்றோம். ஒவ்வொரு தடவை மூச்சு உட்கார்த்து உள்ள போகும்போது நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு தடவை மூச்சு வெளியே வரும்போதும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த மூச்சினுடைய அருமை, இந்த மூச்சு காற்றினுடைய அருமை பெருமை நமக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக தெரிந்தது. அப்ப இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்மளால் அந்த விஷயத்தில் நிரப்பமாக செயல்பட முடிகிறதா? இல்லை. ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இதையும் தாண்டி, இதையும் தாண்டி நீங்கள் அல்லாஹ்வுடைய நியமத்துக்குடைய விஷயத்தை நீங்க நன்றி செலுத்துங்கள். ஏன்னா உங்களுக்கு நம்ம என்னென்ன நியமம் தெரியுமா? உங்களுடைய உடல் உறுப்புகளின் சீரான இயக்கம், நீங்கள் உண்ணக்கூடிய பருகக்கூடிய உணவு பருகுதல் அனைத்தும் உள்ளே சென்று தேவையான ஜீரணங்கள் ஆகி தேவையான சத்துக்களை எடுத்து கழிவுகளை ஒதுக்கி ஒவ்வொரு உணவிலும் நாம் சேர்க்கக்கூடிய உப்பிலிருந்து இனிப்பு வரை அத்தனையும் பிரித்து சிறுநீரகத்தின் வழியாகவும் அல்லது மலஞ்சலத்தின் வழியாகவும் வெளியே அனுப்பி தேவையான சத்துக்களை மட்டுமே இந்த உடல் எடுத்துக்கொள்கிறது. இது எவ்வளவு பெரிய நியமம்! நம்முடைய உடலையும் தாண்டி பல விஷயங்கள் உடலில் நிறைய இருக்குகிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த கண், இன்னைக்கு எத்தனையோ மெகா பிச்சு கேமரா வந்தாலும் கூட இந்த கண்ணுக்கு ஈடாகாது, இந்த கண்ணுக்கு ஈடாகாது. எத்தனையோ மெமரி சிப்பு வந்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூளையுடைய நினைவாற்றலுக்கு நீங்க பக்கத்துல நிற்க முடியாது. கொஞ்ச நேரம் நம்முடைய ஹார்ட்டை இயங்க வைக்கிறதுக்கு நம்ம செலவழிக்கக்கூடிய அந்த செலவழிப்பு, அந்த செலவழிப்பே இல்லாம அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்குது. லேப்டாப் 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 அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு ஈடாகாது. அல்லாஹ் அக்பர். இதையும் தாண்டி நமக்கு மனைவியை கொடுத்தது நியமத், மக்களை கொடுத்தது நியமத், சொந்த பந்தங்களை கொடுத்தது நியமத், உறவுகளை கொடுத்தது நியமத், சொந்த பந்தங்களையும் தாண்டி நட்பு வட்டாரங்களை கொடுத்தது அல்லாஹ்வுடைய நியமத், ஈமான் கொண்டிருப்பது ஒரு நியமத், இறையச்சத்தோடு வாழ்வது என்பது ஒரு நியமத், இபாதத்துக்கள் செய்வது என்பது ஒரு நியமத். இப்படி நியமத்துக்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம் சகோதரர்கள், நியமத்துக்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அல்லாஹ் சொல்லிட்டான, உன்னால் எண்ணி முடிக்க முடியாதுட்டான்ல, பிறகு முடியும்.
அல்லாஹ் அக்பர். ஒரு தடவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வானவர் குமார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அருகருகே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியாக அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அவர்கள் கடந்து செல்கிறார்கள். அவரை பார்த்ததும் நாயகம் ஸல்லல்லாஹு உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருகிறது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அபூதரை அறிமுகப்படுத்தி வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்பட்டு முடிக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? ஹாதர் ரஜுல் அபூதர் யா ரசூலுல்லாஹ். யார் ரசூலுல்லாஹ், அவர்தான் அபூதர்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. முதல்ல அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு நினைச்சது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ் ஹாதர் ரஜுல் அபூதர், இவர்தான் அபூதர் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தோஷம், என்ன நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிறேன், இவரை நீங்க அறிமுகப்படுத்தி உங்களுக்கு தெரியுமா? இவரை சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப அறிமுகம் அவர் உங்களுக்கு தெரியுமா? அவர் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த உலக மக்களுக்கு மத்தியிலே எப்படி அபூதர் மிக தெளிவாக அறியப்பட்டவரோ பிரபல்யமானவரோ, அதை விட அதிகமாக அவரை பற்றி வானத்தில் உள்ள மலக்குமார்களுடைய கூட்டத்தில் அவர் பிரபல்யமானவர். அல்லாஹ் அக்பர். நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய தோழர் ஒருவருக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். எதன் அடிப்படையில் அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த அந்தஸ்து? ஜிப்ரீல் சொன்னாங்க, அது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டு யாரும் சொன்னார். அபூதர் அழைச்சு கேட்டாங்க, என்ன அமல் செய்றீங்க? யார் யார்கிட்ட கேட்கிறான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர் அபூதர் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் என்ன கேள்வி? நீங்க எங்களுக்கு எதை கொடுத்தீங்களோ அதைத்தான் நாங்க செய்யறோம். நீங்க அல்லாஹ்வுடைய ஈமானை கொடுத்தீங்க, இந்த இஸ்லாத்தை எங்களுக்கு கொடுத்தீங்க, அமல் செய்யக்கூடிய தக்வாவுடைய விஷயங்களுக்கு கொடுத்தீங்க, இதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை இருக்குது. உங்களை வானவர்கள் நினைவு கூறும் அளவிற்கு உங்களிடத்தில் ஒரு சிறப்பான அமல் இருக்கு, அதை என்னன்னு சொல்லுங்க. யார் சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்ச உடனே நான் அல்லாஹ்விடத்துல கேட்கறது சில விஷயங்கள் கேட்பேன், அதை நீங்க சொல்லிக் கொடுத்ததுதான் என்ன கொஞ்சம் விரிவா கேட்பேன். அல்ஹம்துலில்லாஹ் அஹ்யான பாகமா அமாத்தரா ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது. அந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ற அந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் இன்டீரியர் உள்ள போய் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்றமே, அந்த அல்லாஹ் எதுக்கெல்லாம் தகுதியானவன், நம்ம எதை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தகுதியானவன். அப்ப இந்த நேரத்துல எல்லாத்தையும் கேட்டுருவோம்னு சொல்லி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக. எதை கேட்கிறாங்க? ஆரோக்கியத்தை கேட்கிறாங்க. இந்த ஆரோக்கியத்தை கேட்டதோடு நிக்காம அதை பல பிரிவுகளை பிரிக்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அக்பர்.
நான் அல்லாஹ்விடத்துல முத முதல்ல ஆஃபியத்தை கேட்பேன். அந்த ஆஃபியத்துல இன்னும் அடுத்த ஸ்டெப் தவாமுல் ஆஃபியா. நீ கொடுக்கக்கூடிய அந்த ஆஃபியத்தை எப்படி இருக்கணும்? நிரந்தரமான ஆஃபியத்தா இருக்கணும். சும்மா இன்னைக்கு மட்டும் ஆஃபியத்தா இருந்துகிட்டு நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கக்கூடாது. இல்லாட்டி இந்த மாசம் நல்லா இருக்குது, அடுத்த மாசம் எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கக்கூடாது. தவாமுல் ஆஃபியா, நீடித்து நிரந்தரமான ஒரு ஆஃபியா. மௌத் வரைக்கும் மட்டுமல்ல, மௌத்தையும் தாண்டி கபரிலும் நான் ஆஃபியத்தோடு இருக்க வேண்டும். கபரையும் தாண்டி கபரிலிருந்து எழுப்பப்படும் போது ஆஃபியத்தாக எழுப்பப்பட வேண்டும். மஹ்ஷர் பெருவழியிலே நான் ஆஃபியத்தாக இருக்க வேண்டும். சொர்க்கம் செல்லும் வரை எனக்கு இந்த ஆஃபியத் இருக்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அடுத்து யார் சொல்லுவா சொல்றாங்க, ஒரு தோழர் தன்னுடைய சல்லல்லாஹு அவங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி பாருங்க. அடுத்து நான் கேட்பேன், அல்லாஹ் அக்பர், வ தமாமுல் ஆஃபியா, இந்த ஆஃபியத்தை எனக்கு பரிபூர்ணப்படுத்தி கொடு. எப்படி கூட பரிபூர்ணப்படுத்தி கொடு. எல்லாமே ஆஃபியத்தா இருக்கும். கண் பார்வை நல்லா இருக்கு, ஆனா நடந்து பள்ளிவாசலுக்கு வர முடியல, இது பரிபூர்ணமான ஆஃபியத்தா இருக்க முடியுமா? கை கால்லாம் நல்லா இருக்குது, ஆனா கண் பார்வை இல்ல, இவரோட பள்ளிக்கு வர முடியுமா? கை நல்லா இருக்கு, கால் நல்லா இல்ல, கால் நல்லா இருக்கு, கை நல்லா இல்ல, உடம்பு நல்லா இருக்கு, முதுகு இருக்கிற பிரச்சனை. இப்படி அரைகுறையான ஆபியத்தை நான் உன்கிட்ட கேட்கல. தமாமுல் ஆபியா, பரிபூர்ணமான ஆபியத்தை எனக்கு தருவாயாக. அடுத்து ஹுஸ்னுல் ஆபியா, அந்த ஆபியத்தை அழகான ஆபியத்தா ஆரோக்கியமா இருக்கணும், நேச்சுரலா இருக்கணும், இயற்கை எனக்கு கொடுத்த மாதிரி இருக்கணும். இன்னைக்கு கண்ணாடி போட்டுட்டு படிக்கிறோம், இது என்ன ஹுஸ்னுல் ஆபியான்னு சொல்ல முடியுமா? கண்ணாடி இல்லாம படிச்சதுன்னா அதுல ஹுஸ்னுல் ஆபியா. கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் பல்லு போனதுக்கு அப்புறம் பல் செட்டு வைக்கிறோம், அது ஹுஸ்னுல் ஆபியாவா? இல்ல, அது செயற்கை ஆபியா. அதை போட்டுக்கிட்டு எலும்பு கடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். சிரிக்கிறோம், பல்ல காட்டிக்கலாம், அவ்வளவுதான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் சொல்லக்கூடிய செய்தி ஒவ்வொன்றும் நமக்கு மிகப்பெரிய சிந்தனையை தூண்டுகிறது. சொல்றாங்க, ஹுஸ்னுல் ஆஃபியாவை நான் கேட்கிறேன், அல்லாஹ் அழகியான ஆஃபியத்தை கொடு. குறைபாடு உள்ள அல்லது செயற்கையான ஆர்டிபிஷியல் ஆஃபியா எனக்கு வேண்டாம், நேச்சுரல் ஆஃபியா தேவை எனக்கு. நம்ம அல்லாஹ் இதெல்லாம் கேட்கணும் கேட்கணும். அடுத்து சொன்னாங்க, சுக்குருல் ஆஃபியா, இந்த ஆஃபியத்துக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன். இவ்வளவு கேட்பாங்க காலையில எந்திரிச்ச உடனே. இப்படிப்பட்ட துவாவை நான் கேட்பேன் யாரு சொல்லலாம்.
அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, இந்த துவாவுக்காக வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அவர் எந்திரிக்கும் போது அவர் பக்கத்துல போய் நின்று ஆமீன் சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எவ்வளவு அழகான துவாவை கேட்கிறார். அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்கள் மிகப்பெரியது ஆஃபியத். இரண்டாவது அம்னு என்று சொல்லக்கூடிய நிம்மதி. நிம்மதி ரொம்ப முக்கியம். நிம்மதி இல்லாம எவ்வளவு சொத்து சுகங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன வாகன வசதிகள் இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன பங்களாக்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? நிம்மதி இல்ல. நமக்கு மத்தியில் இன்னைக்கு இப்படி நிறைய உலகமா இல்லையா? அப்ப முதல் நியமத் ஆபியா, இரண்டாவது அம்னு என்று சொல்லக்கூடிய நிம்மதி, ராகத்து. மூன்றாவது ஊத்துல் யோகம், அன்றைய தினத்துக்கு உனக்கு என்னைக்கு என்ன தேவையோ அது இருக்குதா? அல்லாஹ்வுக்கு நன்றி. அன்னைக்கு தேவை. நம்ம என்ன செய்யறோம்? ஒரு மாசத்துக்கு கடந்து, ஒரு வருஷத்தையும் கடந்து, 10-15 வருஷத்துக்கு நான் சேர்த்து வைக்கணும், என் தலைமுறையை கடந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு, என் பையனுக்கு, என் பேரனுக்கு வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம்? திட்டங்கள் தீட்டி சொத்து சுகங்களை சேர்ப்பதில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கு உண்டான காரணங்களில் ஒன்று, அன்னைக்கு உனக்கு என்ன வேணுமோ, கால் எந்திரிச்சிட்டு இல்ல, இன்னைக்கு முழுக்க உனக்கு என்ன தேவையோ அது உனக்கு கொடுக்கப்பட்டால் அதற்கே நீ அன்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த என்பதாக நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக தெரிய வருகிறது. அன்பிற்குரிய பெருமக்கள், அல்லாஹ் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில விஷயங்களை வச்சிருக்கிறான். இந்த நியமத்துக்கள்ங்கிற பட்டியல்ல சிலருக்கு நம்மளே நியமத்து செஞ்சவங்க. எப்படிப்பட்ட நியமத்து? அன்அமல்லாஹு அலைஹிம், நம்ம உங்களுக்கு நியமத்து செஞ்ச எப்படி தெரியுமா? மின் நபியீன வ சித்தீகீன வ சுஹதாய் வ சாலிஹீன். நாலு விஷயத்தை இங்க அல்லாஹ் சொல்றது. எப்படி? அன்அமல்லாஹு அலைஹிம், அவர்கள் நியமத்து கொடுக்கப்பட்டவர் யாரு? நபிமார்கள். அதுக்கப்புறம் சித்தீக்குகள், அந்த நபிமார்களை உண்மைப்படுத்தியவர்கள். அதற்கு பிறகு சுஹதாக்கள், இந்த மார்க்கத்திற்காக நபியோடு சேர்ந்து ஷஹீதானவர்கள் இறை பாதையிலே. நான்காவது சாலிஹீன்கள். இவர்கள் எல்லாம் யாரு? நியமத்து செய்யப்பட்டவர்கள். இந்த சாலிஹீன்களை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நபிமார்களை பற்றி கொஞ்சம் பேசுகிறோம். நபிமார்கள் விஷயமாக என்ன நமக்கு மார்க்கம் சொல்லுன்னு சொன்னா, நபி ஒருவர் நான் நபியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நிச்சயமாக யாராலும் இந்த உலகத்தில் நபியாக ஆக முடியாது. நபியாக ஒருவர் ஆக வேண்டும் என்றால் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்படி அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நபிமார்கள். அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அந்த நபியோடு சேர்ந்தவர்கள் தான் சித்திக்குங்களும் சாலிகள் சுகதாக்களும்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவருக்கு தான் பிரியப்பட்டு முடிவு செய்து கொடுத்த அந்த நுபுவத்தை, அந்த நபித்துவத்தை ஒரு பொருள் என்ன செய்ய மாட்டான், நீக்க மாட்டான், எடுக்க மாட்டான். ஆனா சில சமயங்களில் சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை கொடுத்திருக்கிறான். எப்படி எச்சரிக்கை கொடுத்திருக்கிறான் தெரியுமா? ஒரு தடவை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதிகள் துரத்தி கொண்டு கொலை செய்வதற்காக வரும்பொழுது ஒரு மரத்திற்குள்ளாக போய் பதுங்கிக் கொள்கிறார்கள். அந்த மரத்தை மேலிருந்து ரம்பத்தால் அறுக்கிறாங்க. அதை அறுபட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தலையை உரசும் பொழுது ஒரு சின்ன முழங்க சத்தம் வந்தது ஜக்கரியா நபிட்ட இருந்து, ஆ என்பதாக. உடனே அல்லாஹ் அவர்களுக்கு தெரிவித்தான், சப்தம் விட்டீர்கள் என்று சொன்னால் நபிமார்களுடைய பட்டியலிலிருந்து உங்களுடைய பெயரை தூக்கி விடுவேன் என்று. இன்னொரு சந்தர்ப்பத்திலே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளப்பெருக்கின் சமயம் பொழுது கப்பலிலே அவர்களை ஈமான் கொண்டவர்களோடு அந்த படைப்பினங்களோடு ஏறி செல்லும் பொழுது தான் பெற்ற மகன் அந்த வெள்ளத்திலே அடித்து செல்லுவதை பார்த்தவுடனே யாரெல்லாம் என் மகன் என்று சொல்லும் பொழுது அப்போதும் அல்லாஹ் எச்சரிக்கை கொடுத்தான். நபியே, யார் உங்க மகன்? உங்களுடைய சத்திய வார்த்தைக்கும் சத்திய அழைப்புக்கும் உங்களுக்கும் மரியாதை கொடுக்காத ஒருவன் உங்களுடைய மகனாக இருக்க முடியாது. இதற்கு பிறகும் அந்த மகனுக்காக நீங்கள் என்னிடத்திலே கேட்டால் உங்களையும் நபிமாருடைய பட்டியலிலிருந்து தூக்கி விடுவேன் என்பதை எச்சரிக்கிறார். இப்படி நபிமார்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதை தவிர நபிமார்கள் என்ன செய்யல, அவங்களுடைய நுபுவத்தை விடுகிறதாக ஒரு நபிய சொல்ல முடியாது. இப்படி நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட நுபுவத் ஒரு மிகப்பெரிய நேமத். ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு நபி நம்ம மிகப்பெரிய அருட்கொடையா கொடுத்திருக்கிறோம். அப்ப எல்லா நபிமார்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நுபுவத் என்பது மிகப்பெரிய அருட்கொடை. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய தொடர்பில் இருந்த காரணத்தால் சித்தீக்கங்களாக சுகதாக்களாக வாழ்ந்தார்களே, அவர்களும் அல்லாஹ்வுடைய நேமத்துக்கு கொடுக்கப்பட்டவர்கள். 4ல 3 முடிஞ்சிச்சு. நாலாவது என்னது? சாலிஹீன். யார் இந்த சாலிஹீன்? இந்த சாலிஹீன்களை பத்தி மார்க்கம் என்ன சொல்லுது? அந்த சாலிஹீன்கள் கூட்டத்துல நம்ம இருக்கிறோமா? அந்த சாலிஹீன்கள் கூட்டத்துல நம்ம சேர முடியுமா என்றெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவிலே பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம், எதை கேட்டோமோ அதனுடைய விலகி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக நாம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.